வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அக்காவை வந்து எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு வந்து சந்திரகலா பயங்கரமான திட்டத்தை போட்டு எப்படியாவது வந்து சிக்க வைக்கணும், இவளை கழுத்தை குத்தி இந்த பஞ்சாயத்து தலைவர் பதவியிலேருந்து வெளியே தள்ளணும் அப்படின்னு வந்து தந்திரம் போடுறாங்க. அதுல தான் வந்து தங்க கட்டிகளை ஒரு ஸ்வீட் பாக்ஸில் அடைச்சி அதை வந்து ஒருத்தங்க கல்யாணத்துக்காக சாமுண்டேஸ்வரியை வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுறது மாதிரி, நாங்கள் உங்களுக்கு வந்து இனிப்பம் கொண்டு வந்திருக்கோம், இதை வாங்கிக்கிடுங்க அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸில் அந்த பாக்ஸை கொடுப்பாங்க. அதோட ஸ்வீட் பாக்ஸ் தான் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வாங்கி ஓரமாக வைப்பாங்க. உடனே வந்து நம்ம சந்திரகலா தான் இந்த திட்டத்துக்கே ஹெட்டு. அவங்க ஃபோன் போட்டு நம்ம அதிகாரிகள்கிட்ட சொல்லுவாங்க, லஞ்சம் சாமுண்டேஸ்வரி வேலை வாங்கி தாரேன்னு வந்து வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து அதிகாரிகளை வர வச்சு அதை மாட்டி விட போ பார்க்குறாங்க. அந்த நேரம்தான் நம்ம அத்தைக்கு இப்படி ஒரு ஆபத்து, இது சந்திரகலாவின் திட்டம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அடிச்சு புரண்டு ஓடி வந்த நம்ம கார்த்தி, இங்கே கேமரா இருக்குது அப்படின்னு சொல்ல நேரம் கேமராயில் ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறது தானே தெரியும், அதுக்கு பிறகு என்ன தெரியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை இது வாய்ஸையும் ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு காட்டுறாங்க. அப்போ தான் அவங்க கல்யாணத்துக்காக வாங்க உங்களுக்கு இனிப்பு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து இந்த பாக்ஸை கொடுக்காங்க. அதை பார்த்து வாயை பிளக்குறாங்க அதிகாரிக. இது வேணும்னு எங்கள் அத்தையை மாட்டி விட ஏற்பாடு பண்ண திட்டம் அப்படின்னு வந்து அவங்கள பிடிச்சி சொட்டையை முறிச்சா யார் சொல்லி இதை பண்ணதுன்னு தெளிவாக தெரியும், அத்தை மேலே தப்பு இல்லை அப்படின்னு வந்து அத்தையை தப்பு செய்யாதவங்கன்னு நிரூபிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. சந்திரகலாவின் சொட்டையை முறிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவா நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு. காளியம்மா வந்து திட்டம் போட்டு கொடுப்பாங்க. நாங்க இங்க உள்ளுக்க இருந்தாலும் சந்திரா உன்னால முடியும், உன் அக்காய கழுத்தை குத்தி அந்த பஞ்சாயத்து தலைவர் பதவியிலேருந்து வெளியே தள்ளணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எனக்கும் அதுதான் ஆசை, ஆனா முடியலையே, என் கணவருக்கு கிடைக்க வேண்டிய பதவியை இவா எடுத்து இப்போ நல்லா இருக்கா, அதெல்லாம் நடக்கக்கூடாது, இப்போ இந்த டிரைவர் பையன் தான் கூட இல்லைல்ல, ஈஸியாக உன் அக்கால கழுத்தை குத்தி வெளியே தள்ளிடலாம், இது நல்ல வாய்ப்பு, அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா காளியம்மாட்ட கேட்க, காளியம்மா ஒரு ஐடியா வந்து சொல்லி கொடுக்காங்க. லஞ்சம் வாங்கினா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியை உள்ளுக தள்ளணும், அதுக்கு என்ன வழி உண்டு நான் சொல்லி தரேன், அதே மாதிரி செய் அப்படின்னு வந்து சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம சந்திரகலா ரெண்டு தம்பதிகளுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியை போய் கூப்பிடணும் அப்படின்னு வந்து வர வச்சிருக்காங்க.
அப்பதான் அவங்க கிட்ட ஒரு ஸ்வீட் ஸ்வீட் பாக்ஸை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாங்கிட்டு வர சொல்றாங்க. நம்ம சந்திரகலாவும் ஒரு தங்க கட்டி நிரம்பிய ஸ்வீட் பாக்ஸையும் வச்சிருக்காங்க. அப்போ அந்த தம்பதிகிட்ட இருந்த ஸ்வீட் பாக்ஸை வாங்கிக்கிட்டு சந்திரகலா இந்த பாக்ஸை கொடுக்குறாங்க. இதுதான் நீங்க எங்க அக்காட்ட கொடுக்க வேண்டிய பாக்ஸு. இதை திறந்து காட்டுறாங்க. இதெல்லாம் என்ன மேடம் முட்டாய் தானே அப்படின்னு வந்து கேட்க நேரம் முட்டாய் மாதிரி இருக்கும், ஆனா இதெல்லாம் ஒரிஜினல் தங்க கட்டி, இதை நீங்க கொடுக்கணும், எங்க அக்கா கிட்ட கொடுத்து எங்க கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே எங்க அக்கா சரி அப்படின்னு சொல்லுவா. இந்தாங்க இந்த இனிப்பு உங்களுக்காக தான் மேடம், உங்க வாழ்த்து எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே சந்தோஷமாட்டு நாங்க இதை கொடுத்தா மட்டும் போதுமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா நீங்க கொடுத்த உடனே அவ வாங்கி ஓரமா வைப்பா, எந்த அதிகாரிகள்கிட்ட ஃபோன் போட்டு அவங்கள வர வச்சு நான் எங்க அக்காவை பிடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலா நீங்க கொடுத்துக்கிட்டு போயிட்டா மட்டும் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களும் அதே மாதிரி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அது பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு உள் உள்ளுக்க போறாங்க. அங்க போன உடனே என்னம்மா உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி, இல்லை மேடம் நீங்கள் எங்களுக்கு குறையே வைக்காத அளவு இந்த ஊரை நல்லாவே பார்த்துக்கிட்டீங்க, எங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, உங்கள் வாழ்த்து எங்களுக்கு தேவை, உங்களுக்கு இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம் மேடம், நீங்கள் வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வாங்கி ஓரமாக வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அதிகாரிக வராங்கங்க. வந்து என்னங்க இப்போ எது இவ்வளோ பேர் எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயம், என்னம்மா தெரியாத மாதிரி பேசுறீங்க, நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்கன்னு எங்களுக்கு புகார் வந்திருக்கு, ஒரு தம்பதிகள்ட்டு வேலை வாங்கி தாரே அப்படின்னு வந்து நீங்கள் லஞ்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அதிகாரிகள் சொல்றாங்க. நானா லஞ்சமா, என்னை பற்றி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, தாராளமா சோதனை போட்டுக்கிடுங்க, நான் தப்பு செய்தவங்களுக்கு தானே அடிவயிறு பயப்படும், எனக்கு நான் எந்த தப்பும் செய்யலை, அதனால எங்க எல்லாம் என்னது இருக்கோ நீங்க நோண்டி பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஒத்துக்கிட்டாங்க. இங்க அதிகாரிகள் சோதனை போடுறாங்க. டேபிள் மேல இது ஸ்வீட் பாக்ஸா இருக்கா அப்படின்னு வந்து எடுத்து பாக்குறாங்க. எல்லாம் பியூர் தங்க கட்டி சார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு தூக்கி பாரி போடுது, நம்மளை சிக்க வைக்கிறதுக்காக செய்யப்பட்ட சதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த நியூஸ் வந்து பரவ தொடங்குது. நம்ம மயிலுக்கு இந்த தகவல் கிடைக்குது. நம்ம ராஜாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. நம்ம ராஜா வேகமா ஓடி வராங்க. நம்ம சந்திரகலா பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன எங்க அக்காவை நான் எப்படியாவது மாட்டி விட்டு வந்து இந்த பதவியே காலி பண்ண வைக்கிறேன்டா, நான் அதுக்காக தான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன், இனி உன் உன் பேச்சை என் அக்கா கேட்க போறது இல்லை இல்லை இனி கண்டிப்பா வந்து எங்க அக்காக்காரிக்கு ஆட்டத்தை நானே வந்து ஆட்டி வச்சிருவேன் அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ராஜா வந்து எங்க அத்தை எந்த தப்பும் பண்ணல. என்ன சார் சொல்றீங்க? உங்க அத்தை தப்பு பண்ணதுக்கு அடையாளமா ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி வந்து தங்க கட்டிய அவங்க டேபிள்ல இருந்து எடுத்திருக்கோம், இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிகாரியை கேட்க நம்ம ராஜா வந்து அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. சார் மேலே பார்த்தீங்களா சுற்றி கேமரா இருக்கு, இந்த கேமராயை நம்ம சோதனை போட்டால் கண்டிப்பாக இந்த தங்க கட்டிகை எப்படி வந்து யார் கொடுத்தாங்கன்னு வரோம். ஆமாம் இவங்க வாங்கினது கண்டிப்பாக ரெக்கார்ட் ஆகிருக்கும், அதில் இப்போ என்ன வந்துட போகுது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, இது வாய்ஸோட வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய கேமரா, கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்த்தா இதில் வாய்ஸ் தெரியல அவங்க எந்த பர்பஸுக்காக இந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுத்துருக்காங்க, வேணும்னு பின்னிருக்க சதியாக எங்கள் அத்தையை மாட்டி விடணும்னு அவங்களுக்கு எதிரிக அதிகம், அவங்க செய்து வச்சிருக்க வலையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பின்னி புடஞ்சி எடுத்துடலாம் சார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் சொல்ல நேரம் சரி தாராளமாக அதை போட்டு காட்டுங்க நாங்கள் பார்க்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேமராயை போட்டு காட்டுறாங்க. அதில் தான் எங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும் மேடம், உங்களுக்கு ஆசீர்வாதம் தேவை எங்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக வரணும், இந்தாங்க உங்களுக்காக இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அதை கொடுக்குறாங்க. இனிப்பு அப்படின்னு தான் அதை வாங்கியிருக்காங்க. அது கல்யாண பர்பஸுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வேலைக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொடுக்கல, சொல்லலை. அப்போ இந்த தம்பதிகளை வந்து கணவன் மனைவி ஆக போகிறவங்கள பின்னி புடஞ்சி அவங்கள்ட்ட இருந்து எதுக்காக இதை கொடுத்துருக்கீங்க, யார் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தொலியை உரிச்சி காட்டிடலாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சா வந்து உண்மை தெரிய வரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கூட்டிட்டு வராங்க. சந்திரகலாவின்க்கு அடிவயிறு கலங்குது, எங்க நம்ம மாட்டிரம் போல இருக்க, இந்த டிரைவர் பைய அக்கா நம்ப மாட்டா, அவங்க அக்காளுக்கு ஒரு பிரச்சனைனா அவன் வரமாட்டான்னு நினைச்சா கண்டிப்பா இங்க நடக்கிறதெல்லாம் அவன் கண்காணிச்சுட்டு தான் இருக்கான். அதுவும் அவ அத்தைக்கு மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான். இப்போ நம்மளுக்கு சோழியை முடிச்சிருவான் போல, அக்காளுக்கு மனசுல இருந்து நம்மளை வந்து விரட்டி விட அவ எப்படி வெளியே போனானோ கழுத்தை குத்தி அதே மாதிரி என்ன வெளியே தள்ளதுக்கு அவன் ஸ்கெட்சு போட்டுட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட அதிகாரிக நாங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் மேடம், நீங்கள் எந்த தப்புமே வந்து பண்ணலை, வேணும்னு உங்களை சிக்க வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், உங்கள் மாப்பிள்ளை உங்களை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிகாரிக சொல்லுறாங்கங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராஜாவை வந்து ஏன்டா தேவையில்லாமல் எங்கள் அக்காவை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இங்கே வந்த அப்படி இப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து கே கேட்குறாங்க நம்ம ராஜா கிட்ட. இந்த பாருங்க எங்கள் அத்தையை எதுலையாவது வந்து சிக்க வச்சிடலாம், இந்த டிரைவர் பையன் கூட இல்லை, எதுலையாவது மாட்டி விடலாம் அப்படின்னு வந்து நினைச்சிங்கன்னா அது உங்களுக்கே வேட்டா அமைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜா சொல்கிறாங்க. கவனமாக கேட்டுக்கிடுங்க, எங்கள் அத்தைக்கு நிழலை கூட உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திராவுக்கு வேட்டு வைக்கிறாங்க நம்ம ராஜா.